இதுக்கு மேல அவனை வற்புறுத்த விரும்பல. உன்னோட விருப்பத்தை சொல்லிட்டல, சரி விடு பூமாரி. நான் ஏன் உங்ககிட்ட விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டே இருந்தேனா, என்ன எங்க ஊர்ல ஒரு பொண்ணு என்னை விரும்புறா, அவ என்னை கட்டிக்க போறா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் தான் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ எங்க வீட்டுக்கு வந்திருந்தியா, எனக்கு உன் மேல விருப்பம், அதான் அந்த பொண்ணுகிட்ட எந்த பதிலுமே சொல்லாம இருக்கேன். இப்போ நீ என்கிட்ட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல, நான் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு இந்த மாதிரி உன்னை கட்டிக்க விருப்பம்னு சொல்லிடுறேன். நான் உனக்காக தான் பூமாரி காத்துன்னு இருந்தேன், நீ தான் என்னை கட்டிக்க விருப்பம் இல்லைன்ட்டல, நான் அந்த பொண்ணுகிட்ட ஓகே சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஐயோ சூர்யா சார், என்ன சொல்றீங்க? உங்ககிட்ட ஒரு பொண்ணு விருப்பம் இருக்குன்னு சொல்லியிருந்தாளா? நீங்க இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல, இப்ப திடீர்னு சொல்றீங்க?
ஆமா பூமாரி, அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லியிருந்தானா, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கும். சரி இருந்தாலும் அந்த பொண்ணோட ஒன்ன எனக்கு பிடிச்சிருந்ததுனால தான் நான் வந்து சரி அந்த பொண்ணை பத்தி என்கிட்ட உன்கிட்ட பேசுவானே, நீ விருப்பம் சொல்லிட்டா உன்னையே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தேன். நீ தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல, நான் அந்த பொண்ணுகிட்ட போய் ஓகே சொல்லிடுறேம்மா. அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் கூட என்கிட்ட இருக்கு. சரி நான் ஃபோனை வைக்கிறேன், அந்த பொண்ணுகிட்ட ஓகே சொல்லிடுறேன்.
ஐயோ சூர்யா சார், அந்த மாதிரி ஓகே சொல்லிடாதீங்க. இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ஐயோ எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எந்த பொண்ணுகிட்டயும் ஓகே சொல்லாதீங்க. என்ன என்னைய நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்குது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லாதீங்க.
என்ன பூமாரி சொல்ற? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிடிக்கலன்னா எங்க அம்மா கிட்ட பிடிக்கலன்னு சொல்லியிருக்க, இப்ப என்ன பிடிச்சிருக்குன்ற? புரியல பூமாரி.
சூர்யா சார், நீங்க நம்பிட்டீங்களா நான் சொன்னது எல்லாத்தையும்? நான் அத்தை கிட்ட எப்பவே சொல்லிட்டேன் எனக்கு விருப்பம்னு. அத்தை கிட்ட உங்ககிட்ட சும்மா சொல்ல சொல்லியிருந்தேன், அதனாலதான் சொல்லியிருந்தாங்க. நீங்க கூட சும்மா வருத்தப்படுவீங்க, என்கிட்ட வருத்தமா சோகமா பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்ல போறேன்றீங்க. அப்ப என்ன நீங்க உண்மையாவே காதலிக்கலையா? அந்த பொண்ணை ஒரு பக்கம் யோசிச்சு வச்சுக்கிட்டே தான் என்கிட்ட விருப்பம் கேட்டீங்களா?
ஐயோ ஐயோ பூமாரி, நான் உங்ககிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன். அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க நீ ஓகே சொன்னன்றத. அவங்களா சொல்லல, அவங்க மேல கோச்சிக்காத, ஏன்னா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வாய் தவறி சொல்லிட்டாங்க, ஏதோ பேசணுமா இந்த மாதிரி பூமாரி ஓகே சொல்லிட்டாடா அப்படின்னு என்கிட்ட வாய் தவறி சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஐயோ பூமாரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா சொல்லிட்டேன்டா உங்ககிட்ட, சரி நீ தெரியாத மாதிரியே பேசு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் உங்ககிட்ட சும்மா பேசுனேன் நான். நீ எதுவும் நினைச்சிக்காத, எங்க ஊர்ல எந்த பொண்ணு என்ன அந்த மாதிரி சொன்னதும் கிடையாது, நானே அந்த பொண்ணுகிட்டே என் விருப்பத்தை கிடையாது சொன்னது கிடையாது. மொத மொதல் நான் விரும்பின பொண்ணுன்னா அது நீ தான், ஓகேவா?
ஏய் சூர்யா சார் போங்க, கொஞ்ச நேரத்துல நானே கொஞ்சம் பயந்துட்டேன் தெரியுமா? நீங்க எங்க அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்றீங்கன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பயமுறுத்துறீங்க. போங்க.
பூமாரி கோச்சிக்காத பூமாரி, நீ மட்டும் என்கிட்ட விளையாட்டுக்கு பேச சொல்லலாம், நான் மட்டும் அப்படியே ஐயோ அப்படியே சோகமா என்னடா பூமாரி சொல்லிட்டா நான் மட்டும் இதா இருக்கணும், நீங்க மட்டும் ஜாலியா அந்த பக்கம் இருந்து சிரிச்சு ரசிப்பீங்களா? ஆனா நான் ஒரு டூப் விட்டேன், இது இப்படி இருக்கு.
நல்லா சொன்னீங்க, போங்க போங்க. உங்க மேல எனக்கு கோவமா வருது, இப்படி என்ன பயமுறுத்துறீங்க. சும்மா விளையாட்டுக்கு சொல்ல, நான் சும்மா சொன்னதுக்கு அப்புறம் உண்மையை சொல்ல போறேன். நீங்க இந்த மாதிரி சொன்னோன்னே நான் எப்படி தெரியுமா நினைச்சிட்டேன், என்னடா இது சூர்யா வேற ஒரு பொண்ணை லவ் பண்றாருன்னு நினைச்சிட்டேன். போங்க.
ஆ சரி பூமாரி, எப்படியோ ஒரு வழியா உன்னோட விருப்பத்தை சொல்லிட்டேன். சரி, என்ன பொண்ணு பார்க்க வரலாமா உங்க வீட்டுக்கு?
சூர்யா சார், நானே சொல்றேன், அப்ப வாங்க. இப்பதான் எங்க வீட்டுல இப்ப நிலைமை சரியில்லை. எங்க மாமாவுக்கு இப்பதான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு முடிவானதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா நான் சொல்றேன், அப்ப வாங்க. சரி, அப்புறமா போன் பேசுவேன் நானே, நான் வைக்கிறேன்.
ஆ ஆ, சரி பூமாரி, அப்புறமா போகணும்னா தினமும் நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
ஆ சரிங்க சூர்யா சார், நாம அப்புறமா பேசுவோம். தினமும் நான் ஃபோன் பண்றேன்.
ஆ சரி பூமாரி, சரி நான் போனை வைக்கிறேன். நான் போயிட்டு சூடா டீ குடிக்க போறேன். நீ டீ குடிச்சிட்டியா?
இல்ல சூர்யா சார், இப்பதான் குளிச்சிட்டு வந்தேன். போட்டு வச்சிருப்பாங்க, நானும் போய் குடிக்க போறேன். சரி பாய், வைக்கிறேன்.
ஆ சரி பூமாரி.
சரசு, சரசு, சாப்பிட்டியா நீ? மதனி, இப்பதான் மதனி சாப்பிட்டு வரேன் நானு. என் பொண்ணு பூமாரி உள்ளார போய் சாப்பிட போயிருக்கிறான். நான் இங்கதான் உட்காந்துருந்தா, நான் போனை வச்சிருமா, நான் போயிட்டு சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். நீ சாப்பிட்டியா மதனி? ஆ நான் சாப்பிட்டேன் சரசு, நான் சீக்கிரமாவே சாப்பிட்டேன். நான் ஒரு 7 மணிக்கே சாப்பிட்டேன். பசி எடுத்துதா சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டேன்னா சீக்கிரம் தூங்கிடலாம் பத்தியா, அதுக்கு தான் முன்னாடியே சாப்பிட்டேன் நானு. சரி அப்புறம் என்ன, உன் பொண்ணு பூமாரி என்னாச்சு கதை? என்னமோ அந்த சூர்யா குடும்பம் வந்திருந்தாங்க, என்ன பூமாரி என்ன சொன்னா, ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களா? நான் எங்க பேசணுமா நீ இவ தான் பேசிக்கிறேன் பேசிக்கிறேன் நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். தவிர என்ன தான் பேசுறானே தெரியல. என்கிட்ட அவங்க நம்பர்லாம் எதுவும் கிடையாது மதனியே. இல்ல நான் கூட பேசுவேன் நானு. என்ன நீ பதில் சொல்ற அப்படின்னு கேட்டா எதுவுமே பதில் சொல்ல மாட்டான். ஏதாவது சொன்னா தானே. சரசு என்ன ஏதுன்னு சீக்கிரம் பாரு. அந்த குடும்பம் வர நல்ல குடும்பமா இருக்குது, அந்த பையனும் நல்ல பையனா இருக்கிறான். நம்ம முடிச்சிட்டோம்னா இந்த சரவணுக்கு பூமாரிக்கு ஒரே நேரத்துல கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். புரியுதா? நிச்சயதார்த்தம் முடிச்சிட்டுனா ஒரே நாள்ல கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்ன சொல்ற? அதுக்கு தான் பேசு சீக்கிரமா. எனக்கு மட்டும் என்ன மதனி, எனக்கு சீக்கிரம் கட்டி கொடுத்துட்டா எனக்கு வேலை முடிஞ்சு போச்சு. நான் வன்னிகளை எப்ப கட்டி கொடுக்குறது எங்க கட்டி கொடுக்குறதுன்னு யோசிச்சுனே உட்காந்து அதே எனக்கு பெரிய தலைவலியா இருக்குது. இவனை எங்கன்னா நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டா நான் நிம்மதி ஆயிடுவேன். அடுத்து என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா தேடுவேன். நான் காலத்துல எல்லாத்தையும் முடிக்கணும்னு நானும் பாக்குறேன். இவ தான் பதிலே சொல்ல மாட்டாளே.
அப்பா, இப்ப எப்படிப்பா பூமாரியோட ஜாதகத்தை வாங்குறது? ஜாதகத்தை வாங்கினாதான் நம்ம வந்து ஜோசியர் வர சொல்ல முடியும். நாளைக்கு எப்பப்பா வர சொல்றது?
இருப்பா ரங்கநாதா, நான் காமாட்சிய கூப்பிட்டேன், ஜாதகத்தை வாங்க சொல்றேன், இருப்பா. காமாட்சியே அத வருவா, இரு நான் கேக்குறேன்.
ஆ சரிப்பா, நீங்க ஜாதகத்தை வாங்குற ஏற்பாடு பண்ணுங்க. நான் என்ன ஜோசிக்காரர்கிட்ட இந்த மாதிரி வந்து சொல்லணுன்ற விஷயத்த சொல்லி நாளைக்கு வர சொல்லிடலாமா?
ஆ வர சொல்ல ரங்கநாதா, நம்ம நாளைக்கு என்னன்னு பாத்துருவோம். அம்மா டே காமாட்சி, காமாட்சி இங்க வாமா. ரங்கநாதா, இப்ப காமாட்சி வருவா, அவகிட்ட நான் என்ன பேசணும்னு நான் பேசிக்கிறேன். என்ன நீ அதுவும் கோவப்பட்டு பேசாதப்பா, காரியத்தை கெடுத்துடாத, புரியுதா? நாம ஜாதகக்காரரை போய் சொல்ல சொல்லு, இந்த சம்மதத்தை நாம நிறுத்திடுவோம், புரியுதா?
ஆ ஆ, சரிப்பா, நான் எதுவும் பேச மாட்டேன், நீங்களே பேசுங்க காமாட்சி கிட்ட.
என்ன மாமா, எதுக்கு கூப்பிட்டீங்க என்ன?
அம்மாடே காமாட்சி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் கூப்பிட்டேன். அப்படி உக்காரு சொல்றேன்.
மாமா, நீங்க பேசுறது இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அதுக்காக தான் நானே உங்ககிட்ட பேசுறேன்னு பார்த்தா நீங்களே கூப்பிட்டுட்டீங்க. சரி, நீங்களும் என் வீட்டுக்காரரும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்களாமே, பூமாரி வந்து உங்க பேத்தின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களாமே, அப்படியா? என்னது? மணிமேகலை வந்து என்கிட்ட சொன்னா எனக்கு புரியல, அதான் உங்ககிட்ட கேட்கறேன் மாமா. உங்களுக்கு வந்து பூமாரி பேத்தியா? என்னது எனக்கு புரியல.
ஐயோ, மணிமேகலை நம்ம பேசுனதெல்லாம் கேட்டாளா? எப்படி காமாட்சிக்கு தெரியும்? ஐயோ, இப்ப என்ன சொல்ல போறான்னு தெரியலையாப்பா. மணிமேகலை எல்லாத்தையும் ஒட்டு கேட்டாளா? ஐயோ, எல்லாத்தையுமே பேசணுமே. உங்க பொண்ணு சரஸ்வதி, உங்க மருமவ, பேத்தி, பேரன் எல்லாத்தையும் பேசணுமே. ஜாதகக்காரருக்கு கூப்பிட்டு போய் சொல்ல போறோம்னா அதுவும் கேட்டாளா மணிமேகலை? ஐயோ
மாமா, உங்களை தான் கேட்கறேன், பதில் சொல்லாம என்ன இப்படி பாக்குறீங்க? நீங்க என்ன பேசுனீங்க? மணிமேகலை சரியா கேட்கலன்னா எனக்கு புரியலமா அப்படின்ட்டு என்கிட்ட வந்து கேட்டேன். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட கேட்கறேன் மாமா, என்ன பேசுனீங்க? ஏது என்னதான் பேசுனீங்க?
அட அதுவாமா காமாட்சியா, அந்த சின்ன புள்ள எல்லாத்தையும் ஒழுங்கா கேட்காம உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கா பாரு. நாங்க சந்தோஷமான ஒரு விஷயத்தை தான் பேசணும் நாங்க, புரியுதா? மணிமேகலை என்ன தான் சொன்னாலும் உன்கிட்ட போ. அதாவது நம்ம உங்க பையன் சூர்யா இருக்கான்ல, அவனுக்கும் அந்த பொண்ணு பூமாரிக்கும் ஜாதகம் பொருத்தம் பார்க்கலான்னு இருக்கிறான். அதுக்கு தான் நான் என்ன சொன்னா, என் பேத்தி மாதிரி பூமாரிய அவ நம்ம வீட்டுக்கு வந்தானா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னாங்க காமாட்சி. நான் என் பையன் ரங்கநாதன் கிட்ட என்ன சொன்னா, ஏன் தெரியுமா நாங்க அந்த கல்யாணத்துக்கு வேணாம் வேணான்னு சொன்னோம், அந்த பொண்ணு இருக்கிறாள்ல பூமாரி, அவளோட ராசிக்கும் நம்ம வீட்டு பையன் சூர்யா இருக்கானே அவனோட ராசிக்கும் ஒத்து வராதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் காமாட்சி வேணான்னு சொன்னோம். அப்புறமா நான் தான் ரங்கநாதன் கிட்ட பேசினேன், இந்த மாதிரி வந்து ராசி பொருத்தெல்லாம் இருக்கட்டும் ரங்கநாதன், அதுக்காகலாம் கல்யாணத்தை வேணாம் சொல்ல வேணாம், நாளைக்கு நாம ஜாதகம் பொருத்தம் பார்ப்போம், ஜாதகம் பொருந்துருச்சுன்னா நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவோம் ரங்கநாதா அப்படின்னு சொன்னான். என் பேத்தி மாதிரி பூமாரிய அவன்ட்டு சொன்னான் பூமாரி.
மாமா என்ன சொல்றீங்க? பூமாரிக்கு நம்ம பையன் சூர்யாவுக்கு ஜாதக பொருத்தா பார்க்கலாம் நான் முடிவு பண்ணிருக்கீங்க. சந்தோஷம் சந்தோஷம் மாமா. இது இந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. என்ன காரணம்னு என்ன காரணம் சொல்லாததுல நானும் கோவமா பேசினேன். ராசி பொருத்தம் இல்லைன்னு சொன்னாங்களா? சரி விடுங்க மாமா, நம்ம ஜாதக பொருத்த பார்ப்போம். சரிப்பட்டு வந்ததுன்னா நம்ம மேற்கொண்டு பேசுவோம். இதுல என்ன இருக்கு? நாளைக்கே கூட ஜோசியரை வர சொல்லுங்க. நானே பூமாரி கிட்ட செல்போன்லயே அனுப்ப சொல்ற ஜாதகத்தை நாளைக்கு ஜோசியர்கிட்ட காமிச்சு நம்ம ஜாதக பொருத்த பார்த்தலாம் மாமா. இதை தான் அந்த மணிமேகலை தப்பா புரிஞ்சுன்னு வந்து என்னம்மா தாத்தாக்கு எப்படி பூமாரி பேத்தி ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவ சின்ன பொண்ணு, அவனுக்கு தெரியாது. நீங்க பாசமா பூமாரி பேத்தின்னு சொல்லியிருக்கீங்க போல.
அதாமா காமாட்சி, அவதான் உன்கிட்ட தப்பா சொல்லிட்டா. நீ போயிட்ட அந்த பொண்ணு பூமாரிக்கு போன் பண்ணி ஜாதகத்தை அனுப்ப சொல்லுமா, நாங்க அதுக்குள்ள ஜோசியருக்கு போன் பண்ணி நாளைக்கு வர சொல்றோம்.
பரவாயில்ல, எப்படியும் அப்பா சமாளிச்சிட்டாரு. என்ன சொல்ல போறா ஏன் சொல்ல போறான்னு நானே பயந்துகிட்டே இருந்தேன். பரவாயில்ல, எப்படியோ சமாளிச்சு அனுப்பிட்டாரு.
ஆ சரிங்க மாமா, நான் இப்பவே போயிட்டு பூமாரிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஜாதகத்தை செல்லு அனுப்ப சொல்றேன்.
ரங்கநாதா, ஏன்டா இப்படியே பாத்துக்கிட்டே இருக்கிறா? ஜோசிகாருக்கு போன் பண்ணி நாளைக்கு ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வர சொல்லுடா.
ஆ ஆ, சரிங்கப்பா, இருங்க, இப்பவே ஃபோன் பண்ணி நான் சொல்லிடுறேன்.
என்ன சரசு, பூமாரி போனுக்கு யாரோ ஃபோன் பண்றாங்க போல. என்ன, யார் போடுறா? ஏதாவது பேர் வருதா? இல்ல மதினி, பேர் எதுவும் வரல, நம்பர் தான் வருது. யாருன்னு தெரியலையே. ஆ, வேற வந்தானே ஏதாவது சொல்லுவா, ஏன் அட்டன் பண்ணணுவா? அட்டன் பண்ணலாமா வேணாமா? என்ன இது, பூமாரி போனே எடுக்க மாட்றா. நம்ம நல்ல சந்தோஷமான விஷயத்த சொல்லலான்னு பாக்குறேன். ஏதோ என் மாமாவும் என் வீட்டுக்காரரும் இவ்வளோ நாள் எதிர்பார்த்தாங்க, இப்பதான் பரவாயில்ல, மனசு மாதிரி ஜாதகத்தை கேட்டிருக்காங்க, சொல்லலான்னு பாக்குறேன், போன் எடுக்க ஒரு தூங்கிட்டாலோ. சரசு, நைட் நேரமா இருக்குதே, யாரோ முக்கியமா இருக்க போறாங்க. போனை எடு சரசு, யாருன்னு கேளு. அப்படியே சொல்ற மாதிரி? சரி இரு, யாருன்னு தான் கேட்போமே. ஹலோ, யார் பேசுறீங்க? என் பொண்ணு சாப்பிட்றா. நீங்க யாரு? அம்மா சரஸ்வதி அம்மா, நீங்க தான் பேசுறீங்களா? நான் யாரு பேசுறேன் உங்களுக்கு தெரியலையா? சூர்யாவோட அம்மா காமாட்சி பேசுறேன். ஆ ஆ, காமாட்சியா, நீ தானே? சொல்லு காமாட்சி, என்ன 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 சரசு, காமாட்சியா பேசுறேன்? சூர்யாவோட அம்மா காமாட்சியா பேசுறேன்? ஆமா ஆமா மதினி, காமாட்சி தான் பேசுறேன். இந்தா, நீ பேசுறியா? இல்ல இல்ல சரசு, நீயே பேசு. என்ன என்ன விஷயமா ஃபோன் பண்ணிருக்காங்கன்னு கேளு. ஆ சரி மதினி. அம்மாடி காமாட்சி, என்னம்மா, என்ன விஷயமா ஃபோன் பண்ணிருக்க இந்நேரம்? அதுவா அதுவா சரஸ்வதி அம்மா, அது ஒண்ணுமில்ல, என் வீட்டுக்காரரும் என் மாமாவும் பேசுனாங்க. இந்த ஜாதக பொருத்த பார்க்கலான்னு இருக்கிறோம். அதான் பூமாரியோட ஜாதகத்தை செல்போன்ல அனுப்ப சொல்லலான்னு ஃபோன் பண்ணியிருந்தேன் நானு. ஏன்னா ஜாதக பொருத்த பார்த்தா தானே எதாவது பேச முடியும். ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா நாளைக்கு என் பையனுக்கும் உங்க பொண்ணு பூமாரிக்கு ஜாதக பொருத்த பார்க்கலான்னு இருக்கிறோம். அம்மாடி காமாட்சி, என்ன சொல்ற? ஜாதக பொருத்த பார்க்கலான்னு இருக்கீங்களா? சரி சரி, அனுப்பி விடுறேன். பூமாரி எந்த பதிலுமே என்கிட்ட சொல்லவே இல்லையாம்மா. ஓகேனே சொல்லவே இல்லை. அப்புறம் எப்படி அவ ஜாதகம் அனுப்பத்துக்கு ஒத்துப்பா? அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குங்கம்மா. நீங்க அன்னைக்கு சொல்லிட்டு போனீங்களே, அதுக்கப்புறம் நான் பூமாரிகிட்ட போய் பேசணுமா, இந்த மாதிரி உனக்கு சூர்யாவை கட்டிக்க சம்மதமான்னு கேட்டேன். எதுவுமே அவ சொல்லவே இல்லை. இன்னைக்கு கூட கேட்டமா நானு, உனக்கு சம்மதமாடி அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் நான் பொறுமையா சொல்றேன் அப்படின்னு சொன்னா. அந்த மாதிரி ஜாதகம் பொறுத்து பாக்குறேன்னு அவ ஏதோ சொல்ல போறான். அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நானும் சொல்றேன். ஏமா சரஸ்வதி அம்மா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? உங்க பொண்ணு உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? நானும் ஃபோன் பேசினேன். நானும் இதே மாதிரி தான் கேட்டேன். ஏமா சம்மதமா எங்க வீட்டுக்கு மருமகளா வரதுக்கு உனக்கு என்ன விருப்பமான்னு கேட்டேன். என்கிட்ட பதில் சொல்லிட்டாமா, உங்ககிட்ட சொல்லலையா அவன்? ஆ, சூர்யாவை கட்டிக்க சம்மதம், எனக்கு விருப்பம் தான், உங்க வீட்டுக்கு மருமகளா வர நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாலே உங்ககிட்ட சொல்லலையா அவன்? என்ன காமாட்சி, என்ன சொல்ற? சம்மதம் சொல்லிட்டாளா அவ? என்கிட்ட சொல்லவே இல்லை பாரு. நான் கூட இப்ப என் மதனிக்கிட்டே தான் பேசின்னு இருக்கிறேன். நான் இதை பக்கத்துல தான் இருக்கேன் மதனி. இந்த மாதிரி சம்மதமே சொல்லல என்கிட்ட என்னன்னு பேசின்னு இருக்கிறேன். பார்த்தா உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாளா அவ? என்கிட்ட அப்பயே எனக்கு தெரியும். நான் போய் கேட்கறேன், ஏண்டி உனக்கு சம்மதம் எல்லாம் சொல்லு, நான் வேற மாப்பிள்ளை பார்க்கறேன்னா அதெல்லாம் பார்க்காதீங்கம்மா, நான் பதில் சொல்றேன் அப்படின்னா இதை தான் மனசுக்குள்ள வச்சுக்கின்னு எப்படி பேசியிருக்காளா அவ? ஆ, ஆ, வார்த்தை வார்த்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறான். வந்தோடனே நான் கேட்கறேன். சரிம்மா, நான் அவகிட்ட பேசிட்டு ஜாதகத்தை அனுப்ப சொல்றேன், பாருங்க நாளைக்கு.
ஆ சரி சரஸ்வதி அம்மா, நாங்க ஜாதகம் பார்த்துட்டு என்ன சொல்றோம், அதுக்கப்புறம் நீங்க ஒரு நாள் சொன்னீங்கன்னா நாங்க பொண்ணு பார்க்க வரோம் உங்க வீட்டுக்கு. ஆ சரி காமாட்சி, நான் பதில் சொல்றேன். நான் என்னன்னு என்ன ஜாதகத்தை செல்லு அனுப்ப சொல்றது பூமாரி கிட்ட. ஆ சரிங்கம்மா, சரி நான் போன வச்சிடறேன். என்ன என்ன சரசு, என்ன சம்மதம் சொல்லிட்டாங்களா அவன் பூமாரியே? ஆமா மதினி, இவன் அங்க அந்த காமாட்சி கிட்ட போன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சம்மதம் தான், சூர்யா கட்டிக்கு எனக்கு விருப்பம்னு சொல்லியிருக்கிறேன். பாரு என்கிட்ட சொல்லல பாரு மதினி, நான் சாயந்தரம் கூட கேட்கறேன். நானு என்னடி ஆச்சு பேசுனேன் ஏதாச்சும் என்னன்னு கேட்டா, நாங்களும் அவங்களும் பேசிக்கிறோம், நாங்களும் அவங்களும் பேசிக்கிறோம், இதை தான் சொன்னாலே தவிர நான் ஓகே சொல்லிட்டேன் சம்மதமா நான் அப்படி என்கிட்ட சொல்லவே இல்லாத என்னதான் மனசுக்குள்ள நினைச்சு ஏன் என்கிட்ட சொன்னதில்லை. பாட்டு ஆடுறத கேட்கறேன் நானு. ஆ சரி சரசு, என்ன ஜாதக பொருத்த பார்க்க போறாங்களாமா? சரி பாக்கட்டும் பாக்கட்டும், சீக்கிரமா ஜாதக பொருத்த பார்த்ததுக்கு அப்புறம் நாம என்னன்னு பேசிட்டு ஒரே நாள்ல நிச்சயதார்த்தத்தை வச்சு ஒரே நாள்ல கல்யாணத்தை வச்சுப்போம். சரி சரி, நிச்சயதார்த்தம் ஒரே நாள்ல வைக்க முடியாது, ஏன்னா இப்ப உடனே சரவணுக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். சரவணுக்கு முடிச்சிட்டு அடுத்து வந்து பூமாரிக்கு அந்த பையனுக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிட்டு ஒரே நாள்ல கல்யாணத்தை வச்சிருவோம். என்ன சரியா? ஆ சரி மதனி, நீ சொல்றது சரியா தான் இருக்குது. ஒரே நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டா ஈஸியா நமக்கு வேலை முடிஞ்சிருப்பாரு. ஒன்னு ஒண்ணுத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் அழைக்கணும் போகணும் வரணும், ஒரே நாள்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம். சரி மதனி, இரு பூமாரி வந்ததுக்கு அப்புறம் ஜாதகத்தை அனுப்ப சொல்லிடுறேன் நானு. மதனி சரியா பூமாரி இங்க வர மாதிரி தெரியல, சாப்பிட்டு ரூமுக்கு போயிட்டாளா என்னன்னு தெரியல. சரி நான் அங்கேயே போயிட்டு அவகிட்ட பேசுறேன், நீ போயிட்டு சீக்கிரம் தூங்கு மதனி. போ மணி அதுல நானும் போயிட்டு அவகிட்ட பேசிட்டேன், நானும் தூங்க போறேன். சரி சரசு, எனக்கு தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது, அதான் நான் சாப்பிட்டேன்னா 7 மணிக்கு போய் தூங்க வேண்டியதுதான். சரி போ சரசு, நீ போய் என்னன்னு பேசு, நான் போய் தூங்க போறேன்.
ஹலோ ஹலோ கந்தசாமி, நான் யார் பேசுறேன்னு தெரியுதா? ரங்கநாதன் பேசுறேன் நானு. அண்ணா ஆ தெரியுதுண்ணே, நீங்க தான் பேசுறீங்கண்ணே. ஆ சொல்லுங்கண்ணே, என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஆடா கந்தசாமி, என்ன விஷயமாப்பா உனக்கு ஃபோன் பண்ண போறாங்க? எல்லாம் ஜாதகம் பாக்குற வேலையா தான், வேற எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ண போறான்? ஆ அப்படியா, ஜாதகம் பார்க்க போறியா? யாருக்கு? உன் பையனுக்கா? பொண்ணுலாம் பார்த்தாச்சு அதுக்குள்ள? ஆ அதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. இப்ப ஜாதகம் போறத பார்க்கணும். என்ன ஒரு விஷயம்னா, நீ இந்த மாதிரி காரியத்தை செஞ்சது கிடையாது, இருந்தாலும் சொல்றேன்னு தப்பா நினைச்ச கூடாது. நீ ஜாதகத்துல இருக்கிறத சொல்லக்கூடாது, ரெண்டுத்துக்கும் பொருத்தம் என்ன இருக்கு ஏது இருக்கலாம் சொல்லக்கூடாது. நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும், வேற ஒன்றும் இல்லை. இந்த ஏன் ஜாதகம் பாக்குறேன்னா ஜாதகம் பொருத்தம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்புறம் ஏன் நீ ஒன்று சொல்ல சொல்ற? ஏன் உனக்கு அந்த பொண்ணு எல்லாம் பேசி முடிவு பண்ண தானே, அப்புறம் ஏன் நான் மாத்தி சொல்ல சொல்றேன்? எப்பா கந்தசாமி, நான் வந்து எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன், ஏமாத்த மாட்டேன், பித்தலாட்டம் செய்ய மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன் தான். என்னை பத்தி உனக்கும் தெரியும். அந்த பொண்ணு வந்து நல்ல பொண்ணு தான்ப்பா, அந்த பொண்ணுலாம் எந்த குறையும் சொல்ல முடியாது வச்சுக்க. எனக்கு அந்த பொண்ணு இந்த நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எனக்கு ஆசை தான். இருந்தாலும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, அதை நான் வெளியே சொல்ல முடியாது. ஆனா நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இதை வந்து நான் உன்னை வந்து பொய் சொல்ல சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. புரியுதா? எங்களோட குடும்பம் நல்லதுக்காக தான் நான் வந்து இதை சொல்றேன். இதை விஷயத்தை வந்து என் பொண்டாட்டி காமாட்சிக்கிட்டையும் சொல்ல முடியாது, புரியுதா? அவங்க ஆனா அந்த பொண்ணு தான் அந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, என் பையன் அந்த பொண்ணு முதற்கொண்டு. நான் வந்து என்ன பண்றது எனக்கு புரியல. அதான் கந்தசாமி உன்னை வர சொல்லி பொறுத்த இல்லைன்னு சொன்னா அவங்க விட்டுருவாங்க. அதுக்கு தான் நான் உதவி கேட்கறேன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காம அந்த உதவி எனக்கு செஞ்சு கொடுக்கணும் கந்தசாமி.
அண்ணா ரங்கநாத அண்ணா, எனக்கு புரியுது, நீங்க எது செஞ்சாலும் அது ஒரு நல்லதுக்காக தான் செய்வீங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி சொல்லுங்கண்ணே, என்ன சொல்லணும்னு சொல்லுங்க. உங்களுக்காக தான் இதை நான் சொல்றேன். உங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுனால தான் அந்த பொய்யை கூட சொல்ல போறீங்க. மற்றபடி இதுல எனக்கு சொல்றதே விருப்பமே கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்லணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் சொல்றேன் வார நாளைக்கு. ஆ சரிப்பா கந்தசாமி, நீ கூட எங்க முடியாத என்ன தப்பா நினைச்சுப்பேன்னு பார்த்தேன். என்னோட நிலைமை நீ புரிஞ்சுக்கிட்டே ஓகே சொன்னதுக்கே எனக்கு போதும்பா. ஒண்ணுமில்ல, அந்த ரெண்டு ஜாதகத்தையும் பாரு, பார்த்துட்டு இதுக்கு பொருத்தம் கிடையாது, இந்த ரெண்டு ஜாதகமும் சேரக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லு வச்சுக்க. வேற ஒன்றும் சொல்லாத. என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க எல்லாம் மனசு மாறணும், அந்த பொண்ணு வேணாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணும், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு நீ என்ன சொல்றியோ சொல்லு. பொருத்தம் இருக்குன்னு சொல்லாம அந்த கல்யாணத்தை எப்படியாவது தடை பண்ற மாதிரி ஏதாவது சொல்லுப்பா. நான் எனக்கு என்ன போய் சொல்றதெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு கண்டது வந்து அந்த பொண்ணு வந்து எங்க வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது, அது வரதுல பிரச்சனை இருக்கு. அதை எங்க வீட்டுல சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் உங்ககிட்ட அந்த விஷயம் உதவி கேட்கறேன் நான். நீ என்ன சொல்றியோ சொல்லுப்பா நாளைக்கு. ஆ சரிங்கண்ணே, விடுங்கண்ணே, உங்களுக்காக அந்த உதவி நான் செஞ்சு கொடுக்கறேன். நானு நாளைக்கு வரேன் நானு. ஆ நன்றிப்பா கந்தசாமி, வாப்பா நாளைக்கு வா நீ.
என்னப்பா ரங்கநாதா, சொல்லிட்டியா அவங்கிட்ட? நாளைக்கு வந்து சொன்ன மாதிரியே சொல்லுவானா?
ஆ சொல்லிட்டேப்பா, அவன் நமக்காக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டான்ப்பா. சரி விடு, நாளைக்கு வரட்டும், என்னன்னு நாளைக்கு பேசிக்கலாம்ப்பா.